அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழர்களுடைய மிகவும் பழமை வாய்ந்த வரலாற்று பொக்கிஷமாக சொல்லக்கூடிய கீழடியை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகின்றோம். இன்றைய வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கீழடியை பற்றிய முழு வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டால் தமிழருடைய தொன்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு தமிழனை பற்றிய ரகசியங்களாக இருக்கட்டும், தமிழர்களின் கலாச்சாரமாக இருக்கட்டும், தமிழர்களின் பெருமையாக இருக்கட்டும், தமிழர்களின் போர் திறனாக இருக்கட்டும், தமிழர்களின் கட்டிடக்கலையாக இருக்கட்டும், இவையெல்லாம் சீரும் சிறப்புமாக அந்த காலத்தில் விளங்கிய இடமாக தற்போதைய கீழடி பார்க்கப்படுகிறது. அதனால்தான் கீழடி ஓர் முக்கியமான இடமாகவும் வரலாற்று பொக்கிஷமான இடமாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த கீழடியை பற்றி தற்போது தொல்லியல் துறையால் வழங்கப்பட்ட சில வரலாற்றை பற்றித்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த காணொலி ஒவ்வொரு தமிழனுக்கும் முக்கியமான காணொலி. ஏனென்றால் நம்முடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டால்தான் தமிழர்களின் தொன்மையை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் இந்த காணொலியை அனைத்து சமூக உறவுகளும் தமிழ் சமூகங்கள் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, காணொலிக்குள்ளே போகலாம்.
கீழடியில பல காலமாக ஆய்வுகள் நடந்துகிட்டு இருந்ததை பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதன் 4ஆம் கட்ட ஆய்வின் முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கு. அந்த ஆய்வின் முடிவுகள் வெளியான அடுத்த நொடியில இருந்தே கீழடி உலக அளவுல உற்று நோக்கக்கூடிய ஒரு இடமாக மாறி இருக்கு. வாங்க, அந்த ஆய்வின் முடிவுல அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை இந்த பதிவுல விரிவாக பார்க்கலாம். மதுரைக்கு தென்கிழக்கே சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி என்ற சின்னஞ்சிறிய ஊர்தான் இன்று தமிழர்களின் வரலாற்றையே திருத்தி எழுத வைக்கும் ஒரு மகுடமாக விளங்குகிறது. அங்கு கிடைக்கப்பட்ட பொருட்கள் யாவும் ஆய்வாளர்களை பிரமிப்பின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. அதன் தொன்மையை அறிவதற்காக அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள பீட்டா அனலிட்டிக்ஸ் ஆய்வகத்திற்கு சில பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு ஆக்சிலரேட்டட் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி என்னும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மிக மிக நம்பகத்தன்மை கொண்ட அந்த ஆய்வின் முடிவுகள் தமிழர்களின் தொன்மையையே புரட்டி போட்டுள்ளது. ஆம், இதுவரை சங்க காலத்தின் தொன்மை தொடர்பாக நிலவி வந்த அத்தனை கருத்துக்களையும் இந்த ஆய்வு தகர்த்தெறிந்துள்ளது. தமிழின் இலக்கிய இலக்கண வளங்கள் செழித்தது சங்க காலத்தில்தான் என்று பலரும் கூறுவதுண்டு. ஆண் பெண் என இரு பாலினத்தை சேர்ந்தவர்களும் அக்காலத்தில் புலவர்களாக இருந்துள்ளனர். அப்படிப்பட்ட சங்க காலத்தின் துவக்கம் கிமு 3ஆம் நூற்றாண்டாக இதுவரை கருதப்பட்டது. கொடுமணல், அழகன்குளம் ஆகிய இடங்களில் கிடைத்த எழுத்துகளின் மாதிரிகளை வைத்து தமிழ் பிராமி எழுத்தின் காலம் 3ஆம் நூற்றாண்டுதான் என்று உறுதி செய்யப்பட்டிருந்தது.
ஆனால் சங்க காலம் என்பது அதற்கும் முந்தைய காலம், அதாவது இயேசு பிறப்பதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பே துவங்கிவிட்டது என்பதை தற்போது கீழடியின் ஆய்வுகள் உறுதி செய்துள்ளது. அங்கு கிடைத்துள்ள தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்பது வெறும் வாய்ச்சொல்லல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் 2600 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் எழுத்தறிவு பெற்றுள்ளான் என்பதை உலக தரத்தில் நிரூபித்துள்ளது கீழடி ஆய்வு முடிவுகள். இதுவரை இந்தியாவில் நடத்தப்பட்டுள்ள ஆய்வுகளில் சிந்துவெளி நாகரிகம்தான் முதலாம் நகர நாகரிகம் என்று அறியப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக கங்கை சமவெளியில் இரண்டாம் நகர நாகரிகம் இருப்பது கண்டறியப்பட்டது. அதன் தொன்மை கிமு 6ஆம் நூற்றாண்டு என்று உறுதி செய்யப்பட்டது. தற்போது அதே 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நாகரிகமாக கீழடி நாகரிகம் இருந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இது தற்போதைய கண்டுபிடிப்புதான். ஆனால் தொடர்ந்து அங்கு அகழ்வாய்வை மேற்கொண்டால் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பொருட்களை கண்டறிய வாய்ப்புகள் உண்டு. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், கீழடியில் கிடைக்கப்பெற்ற பல பொருட்கள் சிந்துவெளி நாகரிகத்தில் கிடைத்த பொருட்களோடு ஒத்துப்போகிறது. அதோடு அந்த காலத்திலேயே தமிழர்கள் வடக்கு மற்றும் வடமேற்கு இந்திய பகுதிகளில் வாழ்ந்த மக்களுடன் வர்த்தக தொடர்பு கொண்டதற்கான ஆதாரங்களும் கீழடியில் கிடைத்துள்ளன. அதே போல ரோம் போன்ற பகுதிகளில் கூட தமிழர்கள் வணிக ரீதியாக தொடர்பு வைத்திருந்தனர் என்பதற்கான ஆதாரங்களும் கீழடியின் ஆய்வில் கிடைத்துள்ளது. அது என்ன ஆதாரம் என்றால், ரோம் நாட்டை சேர்ந்த அரிடைன் என்ற ஒரு வகை பானை ஓடு இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அரிடைன் பானை வகைகள் கிமு 2ஆம் நூற்றாண்டில் ரோம் நாட்டில் புழக்கத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதை தவிர்த்து கீழடியில் 50க்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை ஆடு, பசு, காளை, எருமை ஆகியவற்றின் எலும்பு துண்டுகள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆக ஆதித்தமிழன் உழவுக்காகவும் வேறு சில தேவைகளுக்காகவும் ஆடு மாடுகளை நேசத்தோடும் பாசத்தோடும் வளர்த்து வந்துள்ளான் என்பது இந்த ஆய்வில் தெள்ளத் தெளிவாகிறது. அதோடு இங்கு கிடைத்துள்ள பானைகளில் குவீரன், ஆதன் உள்ளிட்ட பெயர்கள் தமிழ் பிராமி எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதே போல நூல் நூற்க பயன்படும் தக்கிலி, தறியில் தொங்கவிடும் கருங்கல் போன்றவையும் இங்கு கிடைத்திருப்பதால் இப்பகுதி மக்கள் நெசவு தொழிலில் ஈடுபட்டிருக்க கூடும் என்று நம்பப்படுகிறது. இங்கு ஒட்டுமொத்தமாக சுடுமண்ணாலான 13 மனித உருவங்கள், 3 விலங்கு உருவங்கள், 650க்கும் மேற்பட்ட விளையாட்டுப் பொருட்கள், 35 காதணிகள் மற்றும் பிற அணிகலன்கள் கிடைத்துள்ளன. ஆனால் வழிபாடு தொடர்பான எந்த ஒரு சிலையோ அல்லது குறியீடோ இங்கு இதுவரை கிடைக்கவில்லை. ஆகையால் ஆதித்தமிழன் இயற்கையைத்தான் தெய்வமாக வழிபட்டானா என்ற ஒரு சந்தேகமும் நமக்கு இங்கு எழுகிறது. கிமு 2ஆம் நூற்றாண்டில் சமணர்களால் தமிழகத்தில் பரப்பப்பட்டதே தமிழி என்று சில ஆய்வாளர்கள் கூறுவதுண்டு. ஆனால் அவர்களது கூற்றை தகர்த்தெறிந்து கிமு 6ஆம் நூற்றாண்டிற்கு வந்து நிற்கிறது கீழடி ஆய்வுகள். தமிழ் என்பது யார் தந்த கொடையும் அல்ல, நாங்கள் சுயம்பு என்பதை மீண்டும் உலகறியச் செய்துள்ளது கீழடி. இன்னும் நிறைய நிறைய ஆய்வுகள் செய்தால் யாரும் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு சங்கத்தமிழ் பொறிக்கப்பட்ட பொருட்கள் கீழடியில் கிடைக்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை.
Audio Jungle.